அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, கேபிள் டிவியில் வந்து அதிக நாட்களாக நம்ம எந்த விதமான வீடியோ போட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பல பல இடையூறுகள் வந்ததுனால வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதெல்லாம் வந்து கேபிளில் வந்து கொஞ்சம் வேலைகள் தீவிரமாக போயிட்டதுனால நம்ம வீடியோ போடுறதுக்கு டைம் எடுத்துக்கிச்சு. அதனால் பண்ண முடியல. ஏன்னா இன்டர்நெட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை ஆகிடுச்சு. அதனால் நெட்டு விஷயமா நிறையா லைன் வேலை பார்க்குற மாதிரி ஆகிடுச்சு. அதனால் டைம் இல்லாமல் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னாக்கா, நம்ம இந்த வீடியோ என்னடா அது திடீர்னு கேபிளை பற்றி போட்டுட்டு இருந்தார், ட்ரோனு காட்டிட்டு நினச்சினாக்கா, இப்போ என்னன்னாக்கா நம்ம கேபிள்காரர் தான் ஒருத்தர் வந்துட்டு ட்ரோன் பைலட்டாக இருக்கார். அவர் என்னன்னாக்கா இப்போ என்ன சீசன்னாக்கா ட்ரோனுக்கு இவர் ஒரு கேபிள் ஆப்ரேட்டர் தான். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தில் தான் இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா கேபிள் வந்து இது ஒரு பார்ட் டைம் ஜாபாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ என்ன சீசன்னாக்கா நிறைய பேர் வந்து சோளம், பருத்தி, கடலெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக வந்து மருந்தடிக்கிறது தேவைப்படுது. ஏன்னா செடி ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா சோள கொல்லையில் போய் அடிக்க முடியாது. அதுமாரி வந்து டைமிங்கும் டக்குன்னு 1 ஹவரில் அடிச்சிடலாம். அரை மணி நேரத்தில் வந்து 1 ஹவரில் ஒரு 10 ஏக்கர் மாரி அடிச்சிடலாம். அப்படி ஒருக்கான சூழ்நிலை இந்த ட்ரோனு பைலட் வந்து ட்ரோன் மூலிமா மருந்தடிக்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கேட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து மருந்து அடித்து கொடுப்பாரு. அவருடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ ஏன் இந்த வீடியோ பற்றி போட்டோம்னா, நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு வயலில் வந்து கேபிள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கேபிள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் வந்துட்டு இவர் என்னடா அங்கே ஒரு சவுண்டு கேட்குதுன்னு கிட்டத்த போய் பார்த்தா அவர் வந்து ட்ரோன் ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவர் தான், கேபிள் ஆப்ரேட்டரு. அப்படிங்கிறபோது அவர் வந்து என்னென்னா எப்படின்னா அப்படின்னா, இதுதான் கொஞ்சம் டைம் வந்து பார்ட் டைமாக பார்த்துட்ருக்கோம், அதனால் வந்து இப்போ ஓட்டிகிட்டு இருக்கு, நல்லா பரவாயில்ல அப்படின்னாரு. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பக்கத்துலேயே நல்லா சூப்பராக அடிச்சிருந்தார். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கொல்லையில் மருந்து அடிச்சிடலாம் ஒன்று. அதுமாரி வந்து போக முடியாத தூரமாக இருந்தாலும் உள்ளே போய்ட்டு தெளிவாக அடித்து கொடுத்துரும். மருந்து செலவு கொஞ்சம் கம்மியாகிடும். அடுத்து ஆள்கூலி செலவும் கம்மியாகும். அடுத்து வந்து டைமிங் நம்ம சீக்கிரமாக அடிச்சிடலாம். அந்த டைமிங்கும் கொஞ்சம் சீக்கிரமாக அடிக்கலாம். அதுதான் வந்து இப்போ உள்ள எல்லாருமே அவங்கவுங்களும் கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்காங்க. என்ன தீவிரமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேலைகளை அவங்கவுங்க கஷ்டப்படணும், அவங்கவுங்க சம்பாதிக்கணும், அவங்க முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பறந்துட்டேன், சீக்கிரமாக அடிக்கணும், சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிற எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிறனால இந்தமாரி விஷயம் வந்துச்சுனாக்கா நம்ம டக்குன்னு ஒரே நாள்லேயே வந்து ஒரு 4 ஏக்கராக இருந்தாலும் 5 ஏக்கரா 10 ஏக்கராக இருந்தாலும் டக்குன்னு அடிச்சுட்டு வெளில வந்துடலாம். நமக்கு வந்து நேரமும் மிச்சம், ஆள்கூலி மிச்சம், வேலையும் சீக்கிரமாக முடியும். நமக்கு செலவு எவ்வளோ நாளும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம வேலை சீக்கிரம் முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறவங்க இப்போ வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்த வீடியோ பற்றி போட்டுட்ருக்கும்போது நம்ம பக்கத்தில் கேபிள் வேலை பார்த்துட்டு போய் இதை விஷயமாக பார்த்தோம். அதனால் நமக்கு இதுமாரி ஒரு அடிஷ்னலாக நம்ம தொழில் பண்ணும்போது ஏதாவது ஒரு அடிஷ்னல் ஒரு பட்டமாக ஒரு ஜாப் ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவர் வந்து கேபிள் வேலையை போக போக வேலை பார்க்க போக மிச்ச நேரம் போது ட்ரோன் ஓட்ட போயிடுவார். அதனால் வந்து நம்ம ஏரியாவில் ட்ரோன் பைலட் வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகமாக நம்ம இப்போ இவர் எங்கள் ஏரியாவில் போயிட்டுருக்காருனாக்கா கிழக்க வந்து அதிகமாக பண்ணிகிட்ருக்காரு. ஜெயங்கொண்டம் அந்த சைடு சுற்றுவட்டார கிராமத்து அனைத்து இடத்துலையும் இவர் பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் இவர் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் உங்களை வந்து நேரடியாக வந்து அடித்து கொடுப்பாரு. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இவர் கான்டாக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து எப்படின்னா கேனுக்கு இவ்வளோ ரூன்னு அமௌண்ட்டு பேசிக்குவார். ஒரு கேன் அடிக்கிறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லுவார். அவர்கிட்டயே கான்டாக்ட் பண்ணால் கேனுக்கு எவ்வளோங்க என்ன அமௌண்ட் சொன்னால் மருந்து தனியாக கேன் தனியாக சொல்லுவார். நீங்கள் மருந்து வாங்கிட்டாலும் கொடுக்கலாம், இல்லை கேனு மூலியமாகவும் அடிக்கணும்னு சொன்னீங்கனாலும் ஒரு கேன் கணக்காக அடிச்சுட்டு நீங்கள் மருந்து வாங்கி கொடுத்துட வேண்டியதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் அடித்தாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்தில் அனைத்து இடத்தையும் அடித்து முடிச்சிட்டாருங்க. அவ்வளோ தெளிவாக பண்ணுது அந்த ட்ரோனு. அப்படிங்கும்போது அவ்வளோ விரைவாக ஒரு வேலை முடிக்கப்படுது. அப்படி முடிக்கும் பட்சத்தில் தான் வந்து நமக்கு பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவ்வளோ சீக்கிரம் அடிச்சிச்சே, இவ்வளோ கொள்ளையும் பரவாயில்லையே, நான் எப்படிடா அடிக்க போகிறேன்னு நினச்சிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி ரொம்ப மன உளைச்சல் ஆளானார். திடீர்னு வந்தனால அவர் ரொம்ப பெருமைப்பட்டுட்டார். பரவாயில்லையே இவ்வளோ சீக்கிரம் அடிச்சிச்சே, இந்தமாரி நம்ம ஏரியா பக்கத்தில் இருந்தனாக்கா நம்ம டைமிங் சீக்கிரமாக வந்து அடித்து கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமைப்பட்டார். அப்போ தான் தோணுச்சு நமக்கு இதுமாரி வந்து மக்களுக்கு நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நம்ம கேபிள் டிவி சார்பாக அளிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, இதை பற்றி ஒரு வீடியோ போடுமே அப்படின்ட்டு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடிக்கடி வீடியோ போடுவோம் பாருங்கள். அடுத்தது வீடியோ என்னன்னாக்கா கேபிள் டிவியில் அடுத்த நியூ அப்டேட் என்ன, அடுத்தது இன்டர்நெட்டில் என்ன நியூ அப்டேட்டு, அடுத்தடுத்து வர ஃபீச்சர் எப்படி போக போகுது அப்படின்றத வீடியோலாம் வந்து நம்ம இனிமேலுக்கு வர வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு எங்கேயாவது விவசாய மக்களுக்கு தேவைப்பட்டாலும் இல்லை கேபிள்காரங்க யாராவது தேவைன்னாலும் கேபிள் ஆப்ரேட்டரு, கேபிள் கஸ்டமர் யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மூலிமா வீடியோ பார்த்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணால் விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஆறுதலாக இருக்கும். ஏன்னாக்கா இப்போ மழை டைமில் மருந்து அடிக்கிறது அனைவரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படின்னால வந்து நமக்கு இந்தமாரி ஒரு வீடியோ போடுமே அப்படின்னு டக்குன்னு ஒரு எண்ணத்தில் வந்துச்சு. ஏன்னா இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த விவசாயிகளுக்காக அந்த ஒரு வீடியோ போட்டோம். நீங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.